Hi, hello and welcome to Art for All with Shameem. இன்றைக்கி நாம் கலர் தியரியோட பேசிக்கில் தான் இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம மூன் சன்லைட் பார்த்தோம், அதுக்கப்புறம் மூன் லைட் பார்த்தோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனில் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. எப்படி இந்த கலர்ஸை வந்து நம்ம மர்ஜ் பண்ணி கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து நான் சொல்கிறேன். என்னென்ன கலர்ஸ்னால் pink, purple ரெண்டு ரெண்டு கலர்ஸுமே வந்து ரொம்ப வந்து சாஃப்டான கலர்ஸ், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கலர். ஸோ பிங்க்கும் நீங்கள் violet இல்லை அப்படின்னா purple வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதில் டார்க்கான கலர் தாங்க நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண போகிறேன், violet. So இதில் இது மட்டும்தான் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னா இல்லைங்க. கண்டிப்பாக வந்து நான் இப்போ உங்களுக்கு எல்லாமே ரெண்டு கலர்ஸ் இல்லைன்னா மூணு கலர்ஸ் இருக்கிறது தான் நான் சொல்லித்தரேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் இதை மர்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு இருக்கிற கலர்ஸ் எல்லாம் எப்படி மர்ஜ் பண்ணி கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கிளியராக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக வர எல்லா கிளாஸஸுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து purple கொடுக்குறேங்க. எந்த ஒரு கலர்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு சர்க்கிள் இருக்க, ஏன் சர்க்கிள் போடுறேன் அப்படின்னா ஒரு ஹாஃப் ஆஃப் the இது வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க அப்படிங்கிறதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம purple violet, ஓகேவா? purple R violet ரெண்டுமே ஒரே கலர் காம்பினேஷன்ஸ் தான். நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. நிறைய டுவெல் கலர்ஸில் வந்து purple வராது, டுவெண்ட்டி ஃபோர் கலர்ஸில் purple வராது, violet வந்து கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? ஒவ்வொரு கம்பெனிக்கும் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கலர் வந்து ஒரு ஹாஃப் ஆஃப் the circle வந்து நம்ம கொடுத்துட்றோம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா pink. ஓகேங்களா? pink கலர் வந்து கொடுங்க. உங்களுக்கு நீங்கள் டாம்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிங்க்லேயே உங்களுக்கு ரோஸ் பிங்க்குன்னு ஒரு கலர் இருக்குங்க டுவெண்ட்டி ஃபோர் கலர்ஸில். ஓகேங்களா? ஒரு டைரக்ஷனில் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரே டைரக்ஷனில் கொடுங்க. நம்ம இந்த டைரக்ஷனில் தான் இப்போ எல்லா கண்டினியூஸாக ஒரு ரெண்டு கிளாஸ், இதோட மூணாவது கிளாஸ் வந்து ஒரே டைரக்ஷனில் பார்த்துருக்கோம். ஹரிசாண்டல் டைரக்ஷனில் வந்து போட்டுக்கோங்க. ஸோ எப்பவும் போல் வந்து நம்ம ஸ்மூத் பண்ணணும். ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்மூத் பண்ணணும். இந்த வயலட்க்கு மேலே கொஞ்சமாக நான் இந்த pink வந்து கொடுக்குறேங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர் இதில் இருந்து வெளியில் வர மாதிரி உங்களுக்கு இருக்கணும். ஓகேங்களா? பர்பிளில் இருந்து நம்ம pink வந்து கொடுத்துருக்கோம். இது ரெண்டு கலருமே மர்ஜ் ஆகணும் இல்லைங்களா? ஆயில் பேஸ்டல் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து கலர் மர்ஜ் ஆகிடும். மற்ற கலர்ஸ் மாதிரி, அதாவது க்ரையான் வந்து உங்களுக்கு மர்ஜ் ஆகாது, கலர் பென்சில்ஸும் மர்ஜ் ஆகாது. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இது ரெண்டும் கொடுத்துட்டோம். இப்போ ஸ்மூத் பண்ணணும்.
ஓகே, ரொம்ப சூப்பராக ஸ்மூத் பண்ணியாச்சு. ஸோ ஸ்மூத் பண்ணதுக்கப்புறம் எப்பவும் போல தாங்க நீங்கள் பிளாக் கலர் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ கண்டினியூஸாக நம்ம பிளாக் கலர் வச்சு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? கலர்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. ஸோ பிளாக் கலரில் landscape தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் லேண்ட்ஸ்கேப்போட கலர்ஸ் தானே நீங்கள் இது பண்ணுறீங்க இல்லையா? நீங்கள் landscape வரைகிறதுக்காக தான் எல்லாமே எல்லாருமே எல்லா வீடியோஸுமே பார்க்குறீங்க. அதே கலர் அப்படியே நீங்கள் டிட்டோவாக இது பண்ணுறீங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்களே கலர் காம்பினேஷன்ஸை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. பேசிக்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ என்னென்ன கலர்ஸ் அடுத்தடுத்து வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதும் நான் சொல்கிறேங்க. ஸோ லைன்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி அன்ஈவனாக வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் இதுக்கு கீழே வரதும் வந்து இந்த மாதிரி லைன்ஸு என்ன பண்ணுங்க, தெரியுதுங்களா லைன்ஸ் எப்படி போட்டிருக்கோன்ட்டு? இதே மாதிரி எல்லா ட்ரீஸ்க்கும், அதாவது இந்த கேப் பாருங்கள், இந்த ரெண்டு லைனுக்கு இடையில தான் வந்து இந்த இது வந்திருக்கு. இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கும்போது க கிளியராக இருக்கும். உங்களுக்கு அடுத்த இது வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாது. ஸோ ஒரு ஃபுல் ஃபாரஸ்ட் வரைகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரியான இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட்டு ஜிக்ஸாக் லைன் எப்படி போடுவீங்க அதே மாதிரி தாங்க, ரொம்ப கிளியராக இருங்க. இது வந்து ஒரு லைன்ஸ் வந்து நீங்கள் போடுறீங்க. இப்போது இதுக்கு இடையில கேப் வந்துருச்சு இல்லைங்களா? இப்போது இங்கே போடும்போது உங்களுக்கு கிளியராக இருக்கும். நீங்கள் போடுறது ட்ரா பண்ணுறது வந்து ஸோ ரொம்பவே கிளாரிட்டியாக ட்ரா பண்ணலாம் இந்த மாதிரி கேப் கொடுத்தீங்க அப்படின்னா. ஸோ இதை விட இது குட்டி ட்ரீங்கிறம்போது இது ரெஸ்ட் ஆஃப் the place என்ன இருக்கோ அது வந்து உங்களுக்கு மர்ஜ் பண்ணிக்கலாம்.
மேலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ட்ரீயோட ஃபினிஷிங் வந்து கொடுக்கணும். ஒரு சிங்கிள் லைன் வந்து கொடுக்கக்கூடாது. லைனோட ஃபினிஷிங் வந்து அந்த ட்ரீ வர மாதிரி இருக்கணுங்க. ஸோ ஒரு ஈவினிங் டைமுக்கான சன்செட்ஸ் எல்லாம் ட்ரா பண்ணுறீங்க அப்படின்னா இதில் எல்லோ, ரெட் எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இப்போது இதில் என்னென்ன கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலான்னா எல்லோ, ரெட்டு, இன்னும் டார்க்கு ரோஸ், ரோஸ் கலரோ, violet, அது எல்லாமே வந்து இந்த ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸோடு நீங்கள் ஆட் பண்ண முடியும். ஸ்கை ப்ளூ கொடுக்கலாம். ஸோ ஓகேங்களா? இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடுச்சு. சும்மா நீங்கள் இப்படி டாட் கூட வைக்கலாங்க. நீங்கள் லீஃப் மாதிரி போடணும்லாம் இல்லை. பாருங்கள், இப்படி டாட் வச்சிங்கன்னா கூட ரொம்பவே அழகாக தெரியும். ஸோ ஓகேங்க, நம்மளோட இந்த landscape ரொம்ப சூப்பராக முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதுவே நீங்கள் மூன் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எரேஸ் பண்ணணும். எரேசர் எடுத்து உங்களுக்கு எங்கே மூன் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் எரேஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து க்ரெசன்ட் தாங்க கொடுக்க போகிறேன். ஸோ பாருங்கள். ஓகேங்க, ரொம்ப சூப்பராக நம்மளோட இது வந்து முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மோர் வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான டவுன்ஸ் அண்ட் டவுட் எது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி வைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.